நாத்து, என்ன நீ நாத்து என் ஆளா பாத்தியா? என்னது உங்க ஆளா? ஆமா நாத்து, என் ஆளுதான். பாத்தியா இல்லையா? யார் அண்ணி அது? எனக்கு தெரியாம புதுசா உங்க ஆளு? எல்லாம் உனக்கு தெரிஞ்ச ஆளுதான் நாத்து. என்னது எனக்கு தெரிஞ்ச ஆளா? யாரா இருக்கும்? அட கூறுக்கட்ட நாத்து, என் ஆளு நீ உங்க அண்ணனை தான் நான் சொன்னேன். உங்க அண்ணனை தவிர வேற யார நான் ஆளுன்னு சொல்ல போறேன்? ஓஹோ அப்படியா? அப்படின்னா உங்க அண்ணனை பாத்தியான்னு கேட்க வேண்டியதானே? எதுக்கு என் ஆளை பாத்தியான்னு கேட்டியா? என் ஆளை பாத்தியான்னு நீங்க புதுசா கேட்ட உடனே நான் அப்படியே பதறிட்டேன் தெரியுமா உங்களுக்கு? தப்புதாம்மா தப்புதான், எல்லாம் ஏன் தப்புதான், என்னைய மன்னிச்சிரு. ஆளுன்னு சொன்னா புரிஞ்சுக்கிடுவான்னு நினைச்சு சொன்னேன். நீ ஒரு முட்டாளுங்கிறத நான் மறந்தே போயிட்டேன் நாத்து. என்னி எதை வச்சு என்னைய முட்டாள்னு சொல்றீங்க? நீங்க பாட்டுக்கு வந்து ஏதாவது கோடு வேட சொல்லியெல்லாம் பேசுவீங்க, அதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிடலன்னா உடனே முட்டாள் ஆயிருவேனோ? அப்போ நீ அறிவாளி தான், முட்டாள் இல்ல. ஆமா நான் அறிவாளி தான். இல்ல நாத்து, நீ முட்டாள் தான். முட்டாள் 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 முட்டு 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 முட்டாள். அப்போ நான் அறிவாளிங்கிறத நீங்க நம்ப மாட்டியா, அப்படிதானே? ஆமா நீ அறிவாளி, நீ நான் எப்பவுமே நம்ப மாட்டேன். ஓஹோ அப்படியா? எவ்வளவு தூரம் ஆயிட்டுல நம்ம ரெண்டுத்துக்குள்ள? இப்ப பாருங்க, நம்ம ரெண்டு பேரத்துல யார் அறிவாளின்னு எங்க அம்மாகிட்டே கேட்டு தெரிஞ்சிடும். கூப்பிடு அத்தைய, யார் அறிவாளிங்கிறத பாத்துடலாம். எமோ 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 சீக்கிரம் வாமா. உள்ள வேலை செஞ்சுட்டு இருந்தேன் என்னைய எதுக்கிட்டி கூப்பிட்டா இப்போ? எமோ எங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை. எங்க ரெண்டு பேர்ல யார் அறிவாளி யார் முட்டாளுங்கிறது இப்ப தெரிஞ்சாகணும். நீயே சொல்லுமா. ஓஹோ இதான் உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையா? சரி, நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒரு கேள்வி கேட்க, அதுக்கு முதல்ல பதில் சொல்லு. இன்னைக்கு வச்ச மீன் குழம்புல உப்பு போட்டது யாரு? நான் தான் தே.
நான் தாம்மா. என்னி நீங்களுமா?
நாத்து நீயுமா? அட கூறுகட்ட குக்கருங்களா, மீன் குழம்புல உப்பு போடக்கு முன்னாடி அதுல உப்பு போட்டிருக்கா இல்லையான்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கணுங்கிற அடிப்படை அறிவே இல்லை உங்களுக்கு. இந்த லட்சணத்துல யார் அறிவாளின்னு போட்டியா நடத்துறிய போட்டி? மீன் குழம்புக்கு நான் ஏற்கனவே உப்பு போட்டுட்டு தான் போனேன். என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே முட்டாளுதான்.